அனைவருக்கும் வணக்கம். RR Foods production சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்ற திருக்குறளுக்கு இணங்க நாங்கள் ஃபுல் வெரைட்டி செஞ்சு தரோம். இன்றைக்கி நம்ம வாத நாராயணன் கீரையில் கேழ்வரகு அடை தான் செய்ய போகிறோம். இந்த வாத நாராயணன் கீரையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒரு கேழ்வரகு ரெண்டு கப் எடுத்து வச்சுக்கிட்டோம். வாத நாராயணன் கீரை, ரெண்டு வெங்காயம், நாலு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா பெசரி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நம்ம அடை தான் இதில் செஞ்சு பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை அடையை விட இந்த அடை ரொம்ப டேஸ்டியாக சுவையாக இருக்கும். இந்த மாதிரி அடை பிள்ளைங்களுக்கு வாரத்தில் ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த வாத நாராயணன் கீரையுடைய அந்த கீரையுடைய வாசமே ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். நம்ம முருங்கைக்கீரை அடை எப்போதுமே நம்ம செஞ்சு சாப்பிட்றோம். ஆனால் இந்த போல் வாதநாராயண கீரையில் செஞ்சு சாப்பிட்றதால ரொம்ப பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கும். நாங்கள் நிறைய காம்போ ஆஃபர் கொடுத்துருக்கோம். Pickle combo offer, four varieties of idli பொடி காம்போ ஆஃபர், நெய் காம்போ ஆஃபர், மசாலா காம்போ ஆஃபர் எல்லாமே நம்மளே ஹோம்மேடாக வீட்டிலே செய்கிற மசாலா காம்போ ஆஃபர். உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க இந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.